ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமு, குளிர்காலம். குளிர்காலமே தாங்க முடியாது. இதில் பார்த்திங்கன்னா மழை வேறு அப்பப்போ நொய் நொயின்னு பெஞ்சிட்டு ஒரே குளிராக இருக்குது. குளிருக்கு என்ன பண்ணணும்? சூடாக ஏதாவது சாப்பிட்ணும். சரி, அது குயிக்காக என்ன சூடாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். கிச்சனில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ப்ரெட்டு தான் இருந்துச்சு. ப்ரெட்டு வந்து குயிக்காகவும் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சரி, இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கார்லிக் ப்ரெட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கார்லிக்லாம் வந்து துருவி வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளக்ஸ் இருக்குது. இது வந்து பீட்சா கூட வந்தது. சில்லி ஃப்ளக்ஸும் ஆர்கேனோவும் இருக்குது. இதையும் போட்டு செஞ்சு பார்க்கலாம். கார்லிக் ப்ரெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர் போட்டு செய்வாங்க. நான் பட்டர் போடல, பட்டர் எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து பட்டருக்கு பதிலாக ஆயிலில் மிக்ஸ் பண்ணி இதில் அப்ளை பண்ணி டோஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறேன். அது எப்படி செஞ்சேன், அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு தான் ஒரு வீடியோ. இந்த மல்டி கிரெயின் ப்ரெட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். ஸ்மெல்லெல்லாம் நார்மல் ப்ரெட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வீட் ப்ரெட்டுன்னு போட்டிருக்காங்க, மல்டி கிரைன் வீட் ப்ரெட்டுன்னு போட்டிருக்காங்க. மேலே மட்டும் பார்த்திங்கன்னா ஓட்ஸு, அப்புறம் இது ஒன்றும் ஜீரகம் மாதிரி ஏதோ இருக்குது. வந்து டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டு தான் இருக்குது. அது என்னென்ன போட்டேன், எப்படி போடுறேன் அப்படின்னு பார்க்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா துருவி வச்சுருக்கேன். நல்லா அந்த சின்ன இதில் துருவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இந்த சில்லி ஃப்ளெக்ஸு இதுவும் போட்டு ஆயில் போடலாம்.
இப்போ இந்த கார்லிக் ப்ரெட்டுக்கு இந்த கார்லிக் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நல்ல சின்ன துருவரில் நல்லா நைஸாக ஃபைன் சாப்புடாக நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளெக்ஸு, அதாவது வரமிளகாயை நல்லா காஞ்ச வரமிளகாயை சின்ன ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அடித்தா சில்லி ஃப்ளெக்ஸ் ரெடி. அது அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போடணும். நான் கொத்தமல்லி போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து கொத்தமல்லியை வந்து நல்லா பொடியாக நறுக்கி இதில் போட்டு இது கூட பட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டாட்டம் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம் ப்ரெட்டில். எனக்கு வந்து பட்டர் பிடிக்காது, சேராதுனாங்காட்டிக்கு நான் வந்து இதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, லைட்டாக உப்பு. என்கிட்ட ஒரு சில்லி ஃப்ளெக்ஸ் இருந்தது, அது வந்து பீட்சா வாங்கியிருந்தேன். அது கூட வந்து அந்த மசாலாவும் இந்த சில்லி ஃப்ளெக்ஸும் வந்தது, அது போட்டேன். எனக்கு காரம் பத்தலை, அதுக்காக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரெட்டு ஒன்றா சேர்த்திக்கலாம். அந்த பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கணும், ரெண்டு ப்ரெட்டுக்கும் நடுவில் இருக்கணும். அப்படி மூடி வச்சு நம்ம டோஸ்டர்லேயோ இல்லை தோசைக்கல்லையோ போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். மிதமான சூட்டில் எடுக்கணும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். ஒன்றா டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
இந்த மழைக்கும் குளிருக்கும் இதமாக சுட சுட பார்த்தீங்கன்னா கார்லிக் ப்ரெட்டு டோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதில் இன்னும் கொத்தமல்லி தலையும் போடணும். வந்துட்டோம். இந்த கார்லிக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் எல்லாம் கலக்கணும் பார்த்தீங்களா, ஆயில் ஊற்றி அதுக்குள்ளேயே வந்து கொத்தமல்லியை நறுக்கி பொடியாக நறுக்கி போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணணும். நான் மறந்துட்டேன். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. பட்டர் சாப்பிடக்கூடாதவங்க இல்லை பட்டர் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.